கருப்பசாமி அவன் தாராண்டா தாராண்டா கருப்பசாமி.
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே
மலையா மலையழக மாமரக உண்டு பண்ணி
நிலையாக நிற்கிறார் தெய்வமான கருப்பசாமி. வாராண்டா தண்ணி குடிக்க வாராண்டா வாரா கருப்பசாமி வர தாராண்டா தாராண்டா கருப்பசாமி வாராண்டா
வாராண்டா வாராண்டா கருப்பசாமி ஐயா வாராண்டா வாராண்டா கருப்பசாமி.
கிருஷ்ணவாரம் கோவேல கண்ணவாரம்
கொண்டவரா
நல்லா வரைஞ்சு கட்டி எலவால குஞ்சம் விட்டு வாராண்டா அன்னைக்கு வாராண்டா வாராண்டா கருப்பசாமி தாராண்டா தாராண்டா கருப்பசாமி. ஐயா குஞ்சம் விட்டு வீச்சருவா வீச உண்டு
ஓட்டு வீசருவா கையிலேந்தி
அழகுமலை எல்லாம் விட்டு வாராண்டா ஓடி வாராண்டா வாராண்டா கருப்பசாமி வர தாராண்டா தாராண்டா கருப்பசாமி.
வாராண்டா வாராண்டா கருப்பசாமி அருள் வாராண்டா வாராண்டா கருப்பசாமி.
ஏன்னா நம்ம வன்னிக்குடி கிராமத்தில் தெய்வம் இருக்கான்னு ஒரு சோதனை பண்ணி பார்த்தேன். நான் ஒரு கோடாங்கி பிறந்தேன், சாமி இருக்கு. இந்த வருஷம் நம்ம ம- மக்களுக்கெல்லாம் கை கால் சோத்தை கொடுத்து நல்ல மழை பெய்ய எல்லாரும் சந்தோஷமா வாழ்வீங்க. அவங்களுக்கு விபூதி போட்டு நிப்பாடுங்கப்பா. இது உண்மையான த சாமி. சில ஊரில் தண்ணியை போட்டு ஆம்பளை கிளம்பிடுறாங்க. எதுக்கு தெரியுமா? நம்ம ஊரில் ஆடாட்டம் சாமி இல்லைன்னு ராதாகிருஷ்ணன் சொல்லிடுவான்டா அப்படின்னு மு- அன்னைக்கெல்லாம் ரெண்டு மணி நேரம் ஒரு ஆள் ஆடுறேன்.
எப்படி
ஊர்ல பெரிய ஆள் வந்து சட்டார்னு அடிச்சார். ஏன் சாமியார் ஆள் அடிக்கிறீங்க நான் கேட்டேன். அவன் காலையில இருந்து இந்த ஆட்டம் தான் ஆடிக்கிட்டு இருக்கேன், காலையில இருந்து அடிக்கிட்டு இருக்கேன். நான் சொல்லி போடுவேன்ட்டு எப்படிலாம் சமாளிக்கிறாங்க. இப்படி தரப்ப நான் ஒரு ஊர்ல சாமி அழைச்சேன்.
எப்படி?
கோயில்ல நாட்டாம வந்தார் வேமா.
என்ன சொன்னாரு?
கள்ளிச்சேரி முனியாண்டி கோடாங்கன்னா பேர் ஓனவர் உங்க ஐயா கோடாங்கில.
ஆமா.
அதுக்கப்புறம் மேடையில் நீங்க வாட்சி யூடியூப்ல நாங்கள் பார்த்துருக்கோம். நம்ம ஊர்ல நிறைய பொம்பளையாள் சாமி ஆடும். பொம்பளையாள் சாமி ஆடும் போது பூஜாரி விபூதியை போட்டு நிப்பாட்டினா தான் நீங்க பாட்டை நிப்பாட்டணும் ராதாகிருஷ்ணா அதுக்கு முன்னாடி நீங்க நிப்பாட்டினீங்கன்னா செருப்புக்கிட்ட அடிச்சு போட்டு நாட்டாமைய சொல்லிட்டார்.
அப்படின்னு. நாட்டாமையா.
நான் விடலை.
சரி, ஆ
கிளம்பிட்டேன். கச்ச நல்ல என்னென்னமோ வாய்க்கு வந்தா பாரு. கொல்லங்குடி எல்லையிலே இல்லை இல்லையாத்தா கோயில் கொண்ட மகமாயி மகமாயி அப்படி தாயமங்கலம் ஆத்தா எல்லையிலே அப்படி எல்லை
இப்படி எல்லாம் பாடிட்டாரு.
இருத்தாரு பாடணும் தானே சொன்னேன். ரொம்ப குடி கொண்டிருக்கும் போலே வன்னி கூடத்துல வன்னி குடியில என்னடா பூஜாரி வாங்க. சரி, எப்படி சாமி தான் ஆடு நம்மளும் பார்த்துருவோமா? பேசாம ஆடட்ட நல்லதே ஊருக்கு.
ஆடி வாரா ஆடி ஆடி வாரா அக்கினி சட்டி தூக்கி ஆடி வாரா ஓடி வாரா மாறி ஓடி வாரா, அவ தீச்சட்டி கொண்ட நம்ம ஓடி வாரா. பச்சை நல்ல பட்டுடுத்தி வாரா அந்த மாதிரி அவ கண்ணா உரத்துக்காரி, அவ வாசலில போடும் நம்ம வண்ண மொளப்பாரி.
ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா.
அப்படி சிவப்பு நல்ல பட்டுடுத்தி வாரா அந்த மாதிரி அவ சிந்தாக்கார காளி, அவ வாசலில போடும் நம்ம வண்ண முளப்பாரியே. அப்படி கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அப்படி வன்னி கூடி முத்து மாரி கிளம்பிட்டாளா, அப்படி கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அப்படி தாயமங்கலம் முத்து மாரி கிளம்பிட்டாளா, அப்படி இருக்க கூடிய காளி அவ கிளம்பிட்டாளா, நம்ம குறையெல்லாம் திக்க அவ கிளம்பிட்டாளா, ஏ கிளம்பிட்டாளா முத்து மாரி கிளம்பிட்டாளா, நம்ம வன்னி கூடி குடி கொண்டவ கிளம்பிட்டாளா, அவ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, ஏ வன்னி கூடி மந்தையில கிளம்பி.
எல்லாத்துக்கும் பூஜாரி மாமா ஆனந்த மாமா அப்பாதேன். விபூதி நிறைய அள்ளிக்கங்க மாமா, சிமெண்ட் மூட்டை எது கலந்துருவாரு. அள்ளி இறங்க விபூதி எப்படி? ஏ சாமியாடுறது யாரும் போப்ப சாமியெல்லாம் கேலி பண்ணக்கூடாது. சாமி ஆடி வந்தால் இப்போ நேற்று மூணு மணிக்கெல்லாம் மழை பெஞ்சிச்சு. மாமா பூஜாரி மாமா வந்து நல்லா தெய்வ பத்தியோட சாமி கும்பிட்றா. ஊருக்காரன் கும்பிட்றனால மூணு மணிக்கு மழை பெஞ்சிச்சு. ஆடி மாதம் பூவிலே மழை பெஞ்சிச்சு. இதுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்க முடியாது. நான் சொல்லும் போதே வாசிக்க நக்கு நக்குன்னு அடிச்சுன்னா என்ன பண்ணுறது? ஏற்கனவே சாமி ஊரம் டயர்ட் ஆயிடுச்சு, பேசாம இரு. ஏன்னா ஆடி மாதம் நிறையா ஊரில் பூரா தண்ணி இல்லாமல் இருக்கு. நம்ம ஊரில் மழை பெஞ்சிருக்குன்னா நம்ம சாமி நல்ல அருளோடு இருக்குன்னு அர்த்தம். நாளைக்கு நல்லா மழை பெய்யும், நீங்கள் என்னைய கேட்பீங்க. அற்புதமான வாசிப்பு. அடுத்தபடியாக சிறந்த முறையில் இங்கே சீன் தலைமைத்திற்கு அன்பு தம்பி தமிழாக்கிய சேர்ந்த எம் எஸ் டி பூமிநாதன் அவர்கள் சீன் தாளம். தம்பி வாங்க தம்பி. வாங்க. ஆமா, என்ன போடுங்க தாளம். நமஸ்காரம்.
டேய்
சோத்துக்கு நாலு பேர்த்த பிடிச்சிக்கிட்டு இருடா, எரிச்ச மசர் இல்லாம கீழே ஓடுற. தாளம் போடுங்க. உங்க பேரை சொல்லிட்டேன், பூமிநாதன் அவர்கள் சீன் தாளம்.
சொல்லிட்டீங்களா பேரு?
பேர சொல்லியாச்சு, போடுங்க.
மாப்பிள
சை வா பல்லு விளக்கு சப்பு.
உன்னை நாடகத்தை போட்டேன் பாரு, அந்த வேலை செய்யறேன் பாரு. இப்ப நான் பாடுற பாட்டுக்கு நீ தாளம் போடணும். மணிமாமா அம்மே நீங்க சாச்சி. பூபாளம் இசைக்கும் ஐயையோ ஐயையோ ஐயோ ஐயோ. வேற யாரும் கிடையாது, செவராட்சிக்காரன் காராச்சி வைப்பாங்க பாரு. கிளம்பிட்டேன். இன்னும் நல்லா ஓடுற, இன்னும் ஓடுறடா, செருப்புக்கிட்ட அடிச்சு போடுவேன். ஒழுங்கா போடுறா. சரி, அந்த பாட்டு பயப்படுறேன், வேற பாட்டு பாடுவோம். என்ன சத்தம் இந்த நேரம், ஒளியின் ஒளியா தாலி அத்துட்டானடா துணி. அதனுடைய தல தெளிவாக மிக அருமையான முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது எங்களது பாசமுகு நாடக உலகத்தின் சொந்தக்கார மைக்செட் எம்எம்எஸ் ரேடியோஸ் முத்தனந்தல். அற்புதமான மைக்செட் உண்மையிலேயே.